Hi friends, welcome to our channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு mutton gravy, mutton தொக்குன்னு கூட சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு மட்டன் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கு நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு ஒரு மூணு விசில் அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ கடாய் வச்சுக்கிட்டு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு, சோம்பு பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு கிராம்பு, பட்டை, ஒரு பிரியாணி இலை போட்டு, ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு, ரெண்டு பச்சை மிளகாய் கீரி போட்டதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கின பிறகு ஒரு மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதையும் போட்டு நல்லா வதக்க போகிறேன். வெங்காயம் இப்போ வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறேன். அதையும் போட்டு பரட்டிட்டு தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி மிக்சி ஜாரில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தக்காளி வேண்டான்னா விட்டுருங்க. நமக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா தக்காளி போட்டால் நமக்கு புளிப்பு ஸ்மெல்லும் கிடைக்கும், புளிப்பு டேஸ்ட்டும் கிடைக்கும். இப்போ தக்காளி போட்டு தக்காளி வதங்கும் போது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்ம வேக வைக்கும் மட்டன் வேக வைக்கும் போது மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், அதனால் அரை ஸ்பூன் போட்டால் போதும். இப்போ வேக வச்ச மட்டனையும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டின பிறகு இப்போ தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு போட்ட பிறகு காரத்துக்கு இப்போ மிளகாத்தூள் போடணும். ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், பெப்பரும் போட போகிறேன். அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வீட்டு மிளகாத்தூளே நான் போட்டு பெரட்டி எடுத்திருக்கேன். இப்போ பெரட்டின உடனே இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி அது கொதி வந்த பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கலாம். நம்ம மட்டன் வெந்துடுச்சு, பிரச்சனை இல்லை. ஆனால் மிளகாத்தூள் ஸ்மெல்லு போகணும் இல்லையா, அதுக்காக நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம தண்ணியை சுண்டி வைக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி சுண்டி போச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் போட்டிருக்கேன். பெப்பர் போட்டு நல்லா ஒரு பெரட்டி பெரட்டி எடுத்த பிறகு ஒரு அஞ்சு முட்டை வேக வச்சு எடுத்திருக்கேன். அதையும் இதில் மிக்ஸ் பண்ணிடுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணோம்னா சூப்பரான mutton gravy ரெடி. இது வந்து சாம்பார் சாதத்துக்கும் தொட்டுக்கலாம், தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம், ஒயிட் ரைஸ்லேயே போட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.